நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது 3 5 ரூபாய் காயின்களில் இருக்கக்கூடிய எரர்களை தான் பார்க்க போகிறோம். இந்த நாணயம் எந்த வருஷத்தில் அடிக்கப்பட்டதுன்னா 2011லேருந்து 2019 வரைக்கும் அடிக்கப்பட்ட நிக்கல் பிராஸ் காயினுங்க. இப்போ இங்கே எரருக்காக கொடுக்கப்பட்ட நாணயங்களை பார்த்திங்கன்னா 2014, 2015, 2016ங்க. மூணுமே வந்து ஒவ்வொரு வகை எரரை வச்சிட்ருக்குதுங்க. அந்த எரர் என்னென்னங்கிறத நாம் பார்த்துருவோம், சரிங்களா? எந்த வருஷத்தில் எந்த மின்ட்டில் என்ன எரருங்கிறத நம்ம பார்த்துருவோம். விலையை நம்ம கடைசியாக பார்ப்போம், சரிங்களா? முதல்ல நாம் பார்க்க இருக்கிற நாணயம் பார்த்திங்கன்னா 2014 நோய்டா மின்ட்டில் அடித்த நாணயம் தாங்க. நாம் ஏற்கனவே இந்த நாணயங்களை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். அதனால் அந்த வடிவம், எடை, ஷேப்பு, சைஸு இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடலாமே. இது வந்து வட்ட வடிவம் ரீடட் எட்ஜுங்க. 2014 அடிக்கப்பட்டது, சரிங்களா? என் வெயிட்டு வந்து 6 கிராமுங்க. மெட்டல் வந்து நிக்கல் பிராஸு. சைஸ் வந்து 25 mm. ஷேப்பு வந்து வட்ட வடிவங்க, சரிங்களா? இதில் என்ன எரர்னு பார்த்தா 2014 நோய்டா மின்ட்டில் பாருங்களேன், 2 கோடு நெடுக்க கிழிச்ச மாதிரி, 2 கோடு குறுக்க கிழிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு லேமினேஷன் எரரில் ஹெவியான எரர்னு கூட இதை சொல்லலாங்க. நல்ல அருமையான எரர். இந்த மாதிரியான காயினுங்க கிடச்சா அதை விட்டுறாமல் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? இதனோட விலையை நம்ம பின்னாடி பார்ப்போம். நாம் பார்க்க போகிற அடுத்த நாணயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2015 ஹைதராபாத் மின்ட்டுங்க, சரிங்களா? ரீடட் எட்ஜு, வட்ட வடிவம். 2015 நிக்கல் பிராஸு மெட்டல் வந்து வெயிட் வந்து 6 கிராமு. வட்ட வடிவத்தில் இருக்கிற இந்த காயினை பாருங்களேன், அந்த வடிவமே மாறி போய் இது ஏதோ வேறு நாணயத்தோட ரிம்மை பயன்படுத்தின மாதிரி அந்த ரிம் வெரைட்டி விழுந்திருக்கு பாருங்களேன்.
நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான எரர்களை நீங்கள் பார்த்து எடுத்து வைக்கணுன்னா இதை நீங்கள் கவனிக்கணும். சரி, இது ஏதோ வளைஞ்சு நெளிஞ்ச ஒரு காயினு, இது எதுக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் தூக்கி போட்டுறக்கூடாது இல்லையா? அதுக்காக சில பேர் சுத்தியலை எடுத்து தட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நாம் பின்னாடி திருப்பி பார்த்துருவோம் இந்த நாணயத்தை. பார்த்தீங்களா? நல்ல ஒரு வடிவமான நாணயம், எப்படி அலங்கோலமாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சரிங்க. சரி, நாம் அடுத்த நாணயம் பார்ப்போம். நாம் அடுத்த பார்க்க இருக்கிற நாணயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே nickel brass, reeded edge, round shape, 6 gram எடை, 23 millimetre shape, sorry size. இதில் என்ன எரர்னு பார்த்தீங்கன்னா 2016 கல்கத்தா மின்ட்டுங்க. இது நடுவில் பாருங்களேன், அந்த டினாமினேஷன் நம்பரே இல்லை. இது மாதிரி ஏற்கனவே ஒரு நாணயம் போட்டிருக்கிறேன். அது வந்து 2013 கல்கத்தா மின்ட்டு தான் அது. அதுலேயும் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த ருப்பி சிம்பிளில் கூட பாருங்களேன், பாதி இல்லை. இது வந்து டினாமினேஷன் எரருங்க. இந்த டினாமினேஷன் ஏரர் இதையெல்லாம் கவனமாக நீங்கள் இதை போய் தானாக தேடிட்டு வரணுங்கிறதெல்லாம் இல்லை. உங்கள் கைகளில் வர்ற காசுகளை ஒரு திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னாவே இதெல்லாம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? சாதாரண நாணயங்களை இது எவ்வளவு இது எவ்வளவுன்னு நீங்கள் கேட்குறத விட இந்த மாதிரியான நாணயங்களை தேடி எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. நாம் இந்த 3 நாணயங்களோட முன்பக்கத்தையும் பார்த்துருவோம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பார்த்திங்களா? இது வந்து அந்த சிலுவை அடையாளம் மாதிரி போட்ட எரர் நாணயம். பின்பக்கம் ஒன்றும் அவ்வளோவா எதுவும் தெரியல, காமனாக தான் இருக்குது. இது பாருங்கள், இது பின்னாடி முன்னாடியும் தெரியுது, முன்னாடியும் தெரியுது. அதே மாதிரி இது வந்து இது க்ளவுட் எரரு, இது வந்து டினாமினேஷன் எரரு. அது பின்பக்கம் மட்டும்தான் அப்படி இருக்குது. இந்த அசோக சின்னம் இருக்கிற பக்கம் இல்லை. இந்த நாணயத்துக்கு இந்த நாணயத்துக்குமே இல்லை. சரிங்களா? சரி வாங்க, நம்ம இவங்களோட விலை என்னங்கிறத பார்த்துருவோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த எரர் பார்த்திங்கன்னா, இந்த லேமினேஷன் எரர் ஹெவியாக இருக்கக்கூடிய இந்த லேமினேஷன் எரரை பார்த்திங்கன்னா, இந்த நாணயத்தோட விலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நாம் இது ஒரு 1000 ரூபாய்க்கு கூட போகும். ஆனால் என்னை கேட்டால் இப்போ இதுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தாலே நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஏன்னா எதையுமே வந்து விட்டு கொடுத்து போகிற ஒரு மனப்பக்குவம் இருக்கணும். இப்போதைக்கு எனக்கு என் தேவைக்காக 100 ரூபா கொடுத்தா கூட இதை நான் கொடுத்துருவேன். சரிங்களா? இருங்க, அடுத்த நாணயம் பார்ப்போம். நாணயமும் அப்படிதாங்க. இது நல்ல விலைக்கு போகும். பார்த்தீங்களா? போகும். இதுக்கும் தற்சமயத்துக்கு எனக்கு 100 ரூபா கிடைச்சாலே கொடுத்துருவேன். இருங்க, அடுத்த நாணயத்தை பார்ப்போம். இது வடநாட்டு பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எரர் காயின்களை 1000 2000ன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம ஜனங்கக்கிட்ட வாங்க மாட்டாங்க. நாம் நமக்குள்ளேயே பகிர்ந்துக்கிட்டோம்னா இதுக்கும் ஒரு 100 ரூபா கிடைச்சா நான் கொடுத்துருவேன். ஆனால் இதனுடைய மதிப்பெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கில் போகுங்க. சரிங்களா? இந்த நாணயம் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி நிற்கிறவங்க வந்தாங்கன்னா இது 1000 ரூபா போகும். இதுவும் 1000 ரூபா போகும். மூணுமே வந்து 1000 1000 3000 போகும். ஆனால் நம்மக்கிட்ட அந்த ரேரிட்டியோடு வாங்குகிற நாணய சேகரிப்பாளர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து 3000க்கு போகுங்க. சரிங்களா? இப்போ என்கிட்ட கேட்டால் இதை நான் 300 ரூபாயோட ஒரு 100 ரூபா சேர்த்து 400 ரூபா தரேன் கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க. சரிங்க. இப்போ நம்ம பொதுப்படையான விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் இந்த 5 ரூபாயில் நான் எடுத்து போட்டிருக்கிறதுனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். இல்லைன்னா இந்த நாணயங்களை வரிசையாக அடிக்கிறவங்க. இதில் 3 வகையான எரரை கண்டுபிடிச்சி போட்டிருக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி எரர் வகை நாணயங்களை எடுத்து போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குதுங்க. சேர்த்து வைங்க. இது மாதிரி நாணயங்களை சேர்த்து வச்சு ஒரு நண்பர் இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அவர் கொடுத்த காசு தான் இது. சிவகாசியிலேருந்து வந்திருந்தார். நல்ல மனுஷன். அவர் கொடுத்த காசு தான் இது. சரிங்களா? அவர்கிட்டயே நான் கம்மியான ரேட்டுக்கு தான் இதை வாங்கியிருக்கிறேன். சரிங்களா? அது மாதிரி இப்போ அவருக்கு ஒரு கஷ்டத்துக்கு கை கொடுத்து உதவுன மாதிரி உங்களுக்கும் உதவலாம். இது மாதிரியான ரேர் நாணயங்களை, ரேர் எரர், எரர்லேயே இது ரேர் எரருங்க. சரிங்களா? இந்த மாதிரியான ரேர் வகையை கண்டுபிடிச்சி எடுத்து வச்சு சேர்த்து வைங்க.
இது மாதிரி ஒரு 100 நாணயம் 200 நாணயம் சேர்ந்துருச்சு அப்படின்னா உடனே ஒரு கால் பண்ணுங்கள். நீங்கள் இதை படம் கூட போட வேணாம், ஒரு கால் பண்ணுங்கள். சரி, ஒரு சந்தேகத்துக்காக அதை போட்டு விடுங்க, வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்கன்னு சொல்லுவேன். போட்டு விட்டிங்கன்னா உடனே வாங்க, வந்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உண்டான ரேட்டை நான் கொடுத்துட்டு வாங்கிக்குவேன். சரிங்களா? சரிங்க. நல்ல வீடியோ போட்ட திருப்தியோடு நான் கிளம்புறேங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குற நேயர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனே கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ லிங்க்கில் திரை இசை பாடல்கள் கருத்துக்குள் காணும் அப்படிங்கிற தலைப்புலையும் நாணயங்கிற தலைப்புலையும் வீடியோக்கள் இருக்குது. அதையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் எழுதுங்க. சரிங்க, நன்றி, வணக்கம்.